ம் இந்த மனுஷன் அவ்வளோ காப்பி போட சொல்லுவாருன்னு பார்த்தா நீ போய் போடுன்னு நம்மளை விரட்டி விடியாவ. எல்லாரும் நம்ம இந்த வீட்டில் ஒரு இலக்காரமா ஆகி போனோம். என்னத்தை பண்ண, கெட்டினது அப்படிதான் இருக்கு. ம் ம் இனி எல்லாருக்கும் காப்பி போட்டு நான் கொடுக்கணும். அவள்கிட்ட காப்பி போட்டுருந்தேன்னா இதே நம்மளை மாட்டி விடியாவ. ம் ம் சரியே பட்டு வராதப்பா இதெல்லாம். வீட்டிலேருந்து கிளப்பி விடலான்னு பார்த்தா நம்ம கண்ணுக்கு தான் பியாப்பி சாசனிலாம் தெரியுது. வீட்டுக்கு துணைக்காவது இருந்துட்டு போட்டு. எடி வாங்கம்மா வாங்க, உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும் அதையும் சொல்லிட்டு போங்க. ஒரேடியா சேத்தை போட்டுறியேன். சேத்தை போட போறியா? அப்படியே முழு சமையல்காரியாட்டே ஆயிட்டா. ம் ம் என்ன தப்பா. ஆமா, எல்லாரும் இருக்கும்போது என்கிட்ட தானே காப்பி போட சொன்னாவ, வேற யார் போடுவா? நான் தான் போடணும். நீ அவகிட்ட சொல்ல வேண்டியதானே டீ. நான் சொல்லாம இருப்பேனா? நான் சொன்னேம்மா, நீ போய் காப்பியை போடு ராதிகாணி. உடனே இது என்ன ஒரு பார்வை பார்த்தாவ. அந்த அதோட நான் எழும்பி வந்துட்டேம்மா. ஆமா, உன் மொவா எங்க காணல? அவ எங்க? மாமியார் வீட்டில் இருப்பா. குட்டியை வாணி கூப்பிட்டாலும் வராது. அதை நான் இப்போ கூப்பிடவே கிடையாது. சும்மா அடுப்பங்கிற அடுப்பங்கிறன்னு அடுப்பங்கரையே கெட்டிக்கிட்டு இருட்டி. உன் மொவா வந்தாச்சு. வந்துட்டாளா? எங்க இருக்கா? என்ன பார்க்க வரவே இல்லை. பூங்கொடி. ஆமா ஆமா, நீ தான் பூங்கொடி தேன்மொழின்னு சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. உன் வந்த வரத்துல நான் அந்த நடையில இருக்கேன். என்ன தாண்டி ஓடி போறா ராதிகாண்ணி ராதிகாண்ணின்னு. என்னம்மா சொல்றிய? அப்படியா? என்ன கூட பார்க்க வரல? இட்டி உன்னை பார்க்கதான் வரல, நடையில இருந்த என்ன தாண்டி போறாட்டி. வரட்டு உம்மா வரட்டுன்னு தான் இருக்கேன். பாரு, நம்மளை எல்லாம் விட நேத்து வந்த அவ அவளுக்கு பெருசாகி போனா. ஓடியா ஒரு துள்ளிட்டு ஒரு ஓட்டம். ராதிகா அண்ணி ராதிகா அண்ணின்னு. பாருங்கம்மா வரட்டு. இந்த குட்டி என்ன கூட பார்க்காம மேல போயிருக்காளா? வரட்டு.
என்ன அம்மையும் மூலம் எந்த நாட்டை பிடிக்கலான்னு பேசிட்டு இருக்கிறிய?
நாட்டையெல்லாம் நாங்க எங்க மாப்பிள்ளை பிடிக்க போறோம்? சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி பிடிச்சு குடிக்கலான்னு தான் வந்தேன். ஒரே இருமலா இருக்கு.
தண்ணியாத்தே குடிக்கிறிய? தண்ணி உங்க மூவா சுட சுட டீயே குடியா, அதே தண்ணி மாதிரி தான் இருக்கும். போங்க.
சாந்தி, நான் அதுல இருக்கேன், நீ போட்டு எடுத்துட்டு வேணுமா?
என்ன டீ அம்மையும் மூலம் மட்டும் தனியா நின்று ரகசியம் மட்டும் பேசிட்டு இருக்கிறிய? என்ன பேசுனீங்களோ?
ஆமா, அம்மை மூலம் தனியா ரகசியம் பேசியாவ. நாங்க அப்படி என்னத்த பேசிட போறோம்? டீ தூள் எவ்வளவு போடணும்னு எங்க அம்மிட்ட கேட்டேன். எங்க அம்மா ஒரு ஸ்பூன் போடுன்னு சொன்னாவ. இதுல என்ன இருக்கு?
யாரு நீ? உங்க அம்மிட்ட கேட்டா உங்க அம்மா சொல்லுச்சு. ம், நீங்க ரெண்டு என்ன பேசிருப்பேன்னு எனக்கு தெரியாதா? சரி சரி, காஃபி போட்டு கொண்டு வா சீக்கிரம்.
அம்மா மோவா வந்திருக்கலாமே, கீழே வரவே இல்லை.
எங்கடா இன்னும் கேட்கலையேன்னு நினைச்சேன். பாத்தியா உங்க அம்மா என்ன பேசுறோன்னு சொல்லிட்டியா?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே, எங்க அம்மா ஒன்றும் சொல்லலையே.
உங்க அம்மையும் ஒன்றும் சொல்லலை, நீயும் ஒன்றும் சொல்லலை. சரி நீ காஃபியை போடு, உங்க அம்மா போட்டு கொடு. வெயிட் பண்ணியாவே இல்லையா? பிள்ளை வருவா. திங்கள் கேப்ல கூட சங்கதி பாடிட்டு போகுதுமா என் மாமியாரு.
எங்க அந்த பூங்கொடி எங்க போனா நீ?
வர சொல்லிண்டே.
இந்த பிள்ளைக்கு என்னை விட அவதான் முக்கியமாயி போனா. வந்தா இல்லையே? ஏம்மா என்னடி அம்மா நீ இப்பதான் வந்து தெரிஞ்சோ? அதான் முதல்ல அம்மானி கூட்டம் சிரிச்சாச்சு இல்லையா, அப்புறம் எதுக்கு மூஞ்ச உருங்கிறிய? சிரிச்சு சிரிச்சு என்ன ஒன்றும் மழுப்ப வேண்டாம். ஆமா வந்தது வராதம்மா அவளை பார்க்க போனா ஏன்? பெத்த தாய் நான் இங்க இருக்கேன்ல, என்ன பார்க்க வரல? ஐயோ அம்மா அதெல்லாம் அப்படி இல்லை. என்னதான் இருந்தாலும் அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்தவி இல்லையா, அதனால தான் அவியல முதல்ல பார்க்க போனேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனை அம்மா. ஆமா சரி, ஸ்நாக்ஸ் என்னது? நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு, நீ கதையை மாத்தாத. உங்களெல்லாம் ஏமாத்த முடியுமாம்மா? நீங்கெல்லாம் ஏமாறக்கூடிய ஆளா சொல்லுங்க. ம் ம் ஆமா அவளை பார்க்க போனா இல்லையா, ஏதாவது சொன்னாளா? ஆ மாமியார் அப்படி பண்ணா இப்படி பண்ணா ஏதாவது சொன்னாலா என்ன? பாவம்மா, அது உங்களை பத்தி ஒண்ணு கூட சொல்லல. நான் தான் கேட்டேன் எங்க அம்மா ஏதாவது கொடுமைப்படுத்தி அவளா என்னன்னு. இல்ல இல்லன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருந்தாவம்மா. ஓஹோ, அப்ப உனக்கு என்ன பார்த்தா கொடுமைப்படுத்தி அவ்வளோ மாதிரி இருக்கோட்டி? அப்படியே இல்ல, லைட்டா. என்னது? ஒண்ணுல ஒண்ணுல. ஏம்மா அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஒரே நிமிஷம் இப்ப வரேன். ஓடி இங்க வாணி. ஏம்மா இருங்கம்மா, என்ன வந்துடுறேன். நான் ஓட்டம் ஓடுமா, இது கல்யாணம் ஆனது மாதிரியா இருக்கு.
டீ ரெடியா நீ?
இவரு ஒருத்தர் இந்த வாரேங்க. பரவாயில்ல மாமியாரு டீ எல்லாம் போட்டு வந்து ஹம் நல்லாதான் இருக்கு. என்ன இன்னும் இந்த மனுஷனை காணல? வருவாவ வருவாவ, லேட்டானாலும் வருவாவ. எப்பா நல்ல வேலை, சின்ன பொண்ணு சூப்பர் வேலை தான் பார்த்து தந்துருக்கியா. இதுல அப்படியே கண்டினியூ பண்ணணும். கிடைக்கிற காசெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு போட்டவ நகை, வீடு, நிலம், சொத்து, சோகம் சொட்டு எல்லாம் வாங்கணும். அப்பா அப்பதான் வசந்தி இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இருப்பா. கழுத்து நிறைய நகையும் போட்டுட்டு அப்படியே ஒரு ஆடி கார்லயோ இல்ல ஒரு ஆவணி கார்லயோ போய் இறங்குனா எல்லாரும் என்னை எப்படி பாப்பாவ? ஐயோ வசந்தி, நினைச்சு பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு வசந்தி. கண்டிப்பா இதெல்லாம் வாங்குறோம், கலக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஊரையே நம்மள திரும்பி பார்க்க வைக்கிறோம், அதுதான். ம்
ஊரு திரும்பி பாக்கிறதுல இருக்கட்டு, முதல்ல நீ திரும்பி பாரு. என்ன டீ பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கா? ஆ ஊரே திரும்பி பார்க்கணும் நீ. ஆமா போன வேலை எப்படி?
ம் வேலை ரொம்ப வேலைங்க, ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கவே முடியல. பாப்பா பாப்பா போன நேரத்துல இருந்தே மேம் அதுல கையெழுத்து போடுங்க, மேம் இங்க வாங்க, இந்த ப்ராஜெக்டை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரே ரகலை தாங்க.
யாரு உன்கிட்ட கையெழுத்து வெயிட் பண்ணியாவ? ஒரே ரகடா. ம் மேடமுக்கு என்ன போஸ்டிங்கோ?
அப்படியே சுத்தி சுத்தி எல்லாரும் வேலை செய்யறாங்களான்னு பார்க்கணும். அப்புறம் யாராவது ஏதாவது எடுத்து கேட்டால் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க கண்காணிச்சிக்கணும், அவ்வளோதாங்க.
ஒரு ஆஃபீஸ் கிளர்க்கு மாதிரியா?
வாங்கங்க, உங்களுக்கு புரியலைன்னா புரியலைன்னு சொல்லுங்க. கிளர்க் எல்லாம் இல்லை, நான் தான் அங்கே எல்லாமே. என் கீழே தான் எல்லாரும் வேலை செய்யணும்.
அப்படின்னா என்ன? நீ மரத்துல மாங்காய் தேங்காய் பறிச்சிட்டு இருப்பா, எல்லாரும் மரத்துக்குள்ள வெயிட் பண்ணணுமா, அந்த மாதிரியா?
வாங்கங்க. அப்புறம் உங்களுக்கு எங்க நம்ம பொண்டாட்டி வேலைக்கு போறான்னு உங்களுக்கு ஒரு பொறாம, அதனால இப்படி எல்லாம் சொல்றிய. எனக்கு எப்படி பெரிய ஒரு வேலை கிடைச்சிருக்கு தெரியுமா?
கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஆனா என்ன வேலைன்னு உன் வாயிலிருந்து விழ மாட்டேங்குதே.
அதான் சொல்றேங்க இல்லைங்க, நிறைய சைன் பண்ணணும், நிறைய வேலை பார்க்கணும். மதியம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ரெஸ்ட்னா உட்காந்து எடுத்துக்கலாமா?
வாங்கங்க, நீங்க போற வேலை தான் உட்காந்து ரெஸ்ட் அடிக்குது, நான் போற வேலை தூங்கிட்டே ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி வேலை.
என்ன வேலையோ யாது வேலையோம்மா, எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ உனக்கு பிடிச்சிருக்குன்னா போவா, இல்லைன்னா வீட்டிலேயே இரு.
ஆ எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நான் கண்டிப்பா வேலைக்கு போயிடுவேன், அவ்வளவுதான்.
ஏ நீ போவாம்மா, உன்ன போண்டானே சொன்னேன், போவா. அடிக்கடிக்கு எங்க அம்மையும் கவனிச்சிக்க.
ஆ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க அம்மா நான் வேலைக்கு போயிட்டேனே, இனி மருமகளுக்கு நல்லா சம்பாதிப்பானி அந்த எண்ணத்துல நான் வந்தோடனே டீ எல்லாம் போட்டு தருது தெரியுமா?
ஏண்டி டீ போட்டு தந்தது ஒரு குத்தமாட்டி?
குற்றன்னு நான் சொல்லலை, இவ்வளோ நாள் ஆகுது, இவ்வளோ வருஷத்துல உங்க அம்மா எனக்கு ஒரு கப்பு காஃபி போட்டு தந்திருப்பாவளா என்ன? பாருங்களா, நான் இன்னைக்கு வேலைக்கு போகணும்னா என் மதிப்பு மரியாதையும் கூடுது வீட்டில்.
ம் புலம்பு, இன்னைக்கு எவ்வளோ நாள் புலம்பியான்னு பார்க்குறேன். போனது ஒரு நாள், அதுலேயே காலு தரையில படாம நடக்கியா. நட நட பார்ப்போம்.
வாங்கங்க, உங்களுக்கு பொறாமை தான், அந்த பொறாமையோட வார்த்தை தான் உங்களுக்கு இப்படி வருது.
என்னவும் சொல்லம்மா. சரி நீ போ, போய் நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
I am so டயர்டுங்க. இன்னைக்கு செமையான வேலைன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஒரு நாளும் கடையிலேருந்து வாங்குங்க, அதுக்கப்புறமா நாளைக்கு சமைச்சிக்கலாம்.
ம் இன்னைக்கு இதையே ரொட்டீன் ஆக்கிடுவா போல இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வரேன், போறேன்.
போங்க போங்க. வாங்குங்க, ஏன் இன்னைக்கு லேட் ஆயிட்டு?
ஆமா உமா, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்து அதான் லேட் ஆயிட்டு. ம் என்ன உமா பிள்ளைய காணல?
யாரா கூட விளையாடுறதுக்கு போனா இப்ப வருவா.
ஆமா கேட்கணும்னு நினச்சேன். உமா வேலைக்கு போன இல்லையா, என்னாச்சு?
வேலை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு வேலையே கிடையாது, சும்மா உட்காரணுங்க. உட்கார்ந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் அதை வேலை செய்யுங்க இந்த வேலையை செய்யுங்கன்னு வேலை வாங்கணும். அதுதான் என் வேலைங்க, வேற ஒரு வேலை கிடையாது.
என்ன உமா உண்மையாவா சொல்லியா? பாத்தியா, படிப்பு படிப்பு தான், படிச்சவங்களுக்கு எங்க போனாலும் ஒரு மரியாதை தான். பாத்தியா, இவ்வளவு நாள் வீட்டில் இருந்தா முதல்லயே இந்த வேலைக்கு போயிருக்கலாம் பாத்தியா?
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. சரி, இவ்வளோ நாள் தானே வேஸ்ட் ஆச்சு, இனி ஒரு நாள் கூட வேஸ்ட் ஆக விட மாட்டேன் இல்லையா, ரெகுலராக வேலைக்கு போயிடுவேன்.
கஷ்டமா இருக்குன்னா போண்டா உமா, நானே பாத்துக்கலாம்.
எங்க கஷ்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சூப்பர் வேலைங்க. நம்ம சும்மா உட்கார்ந்தா போதும், இதுதான் வேலையே.
அப்புறம் மேனேஜர் எல்லாம் வந்துச்சுன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாரா?
அட போங்கங்க நீங்க வேற. நானே கிட்டத்தட்ட மேனேஜருக்கு சமந்தான். எனக்கே ஒரு வேலை கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன்.
சூப்பர் உமா, சூப்பர். ஆமா, மைனிக சின்ன பொண்ணுங்க என்ன வேலை?
அவியலுங்க இந்த மாதிரி வேலை தான். சரி, அதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம். ஆமா, இன்னைக்கு நான் வேலைக்கு போயிட்டேன் தெரியுமாங்க.
என்னாச்சு உமா, திடீர்னு கோவப்படியா?
கேளுங்க, நான் வேலைக்கு போயிட்டேனே, அந்த கீதா இருக்கே கீதா, வீடு வீடா ஒவ்வொரு வீடு வீடா போயும் தெரு தெருவா போயும் வேலைக்கு போறா வேலைக்கு போறான்னு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்ன உமா சொல்லியா? கீதா சொன்னாளா? வாங்கிட்ட அப்படி யாரு சொன்னா?
எனக்கு தெரிஞ்சவி என்கிட்ட சொன்னாவ, கீதா இப்படி சொல்லிட்டு தெரியா அப்படின்னு. நான் வேலைக்கு போன அவளுக்கு என்ன, அவளை கண்டுகிட்டுன்னு தான் நான் இருக்கேங்க. கண்டேன்னு நினச்சிடுங்க, சரியா அவளுக்கு கொடுத்துருவேன்.
நீ வேற உமா. ஹம், ஏற்கனவே உனக்கும் கீதாளுங்க ஆவாதுன்னு யாரோ உன்கிட்ட போய் பொய்யா சொல்லி தந்திருக்கியாவ. நீயும் அதை நம்பி சண்டைக்கு புரஞ்சிட்டு நிக்கிய. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
என்ன கீதாவுக்கு சப்போர்ட்டா பண்றியே நீங்க?
சப்போர்ட்டும் பண்ணல, ஒரு சப்போர்ட்டாவும் பண்ணல. கீதா ஊர்லயே கிடையாது. உனக்கு அது தெரியுமா தெரியாதா?
எங்க அவ இன்னைக்கு தான் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கியா. நான் சொல்றத அப்ப நீங்க நம்ப மாட்டீங்க என்ன?
அட உமா, அட உமா, கீதா நேத்தை சாயங்காலமே அவ அம்மையை விட்டு போயாச்சு.
அம்மைய வீட்டுக்கு போயிட்டாளா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தானே உமா கொண்டு பஸ் ஸ்டாப்பரை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். எனக்கு தெரியாதா அவ என்ன வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்? ஐயோ உ- உமா, அது அது வந்து
ஏண்டா என் அம்மைய வீட்டுக்கு கொண்டு விடுன்னு சொன்னா உனக்கு பைக் ரிப்பேர் ஆகிரும், காலு முறிஞ்சு போகும். ஆனா அவளை பஸ் ஸ்டாப் போற போய் பஸ் ஏத்தி விட்டு வந்தேன்னு என்கிட்டே சொல்லியா?
இல்ல உமா, ஒரு ஹெல்ப்பா தான் ஹெல்ப்பா தான் பண்ணேன். ஐயோ உமா, விட்டுரு உமா.
நீ ஹெல்ப் பண்ணுவ?
மாட்டேன் உமா, பண்ண மாட்டேன்.
ஓட்டவா செய்ய ஓடனா இன்னைக்கு எவ்வளவு தூரம் போனாலும் விட மாட்டேன் இல்லையா? வாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.